ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? யாரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சாப்பாட்டுக்கு இருந்தும் இல்லாமல் வந்துட்டு கஷ்டப்பட்டுருக்கீங்க, இப்போ வரைக்கும் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கிறவங்க வந்துட்டு மறக்காமல் கீழே கமெண்ட்டில் வந்துட்டு பதிவு பண்ணிக்கோங்க. அதில் வந்துட்டு சரி நம்மளும் அப்படித்தான், சரி எல்லோரும் அப்படித்தான் இருக்காங்க, நம்மளும் அப்படித்தான் இருக்கோம் அப்படிங்கிற மாதிரிக்கு வந்து நாங்களும் வந்துட்டு மனசை வந்து தேத்திக்கிறோம். ஏன் இதை அப்படி சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு காலத்தில் எங்கள் அப்பா சின்ன பிள்ளையா இருந்த காலத்துல வந்து பார்த்தீங்கன்னாக்கா சாப்பாடு வந்துட்டு நெல் சோறு, சோத்தை பார்த்த உடனே வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இருக்க சாப்பாடு அத்தனையும் நம்மகிட்ட கொடுத்துட மாட்டாங்களா, நம்ம சாப்பிட்ற மாட்டோமா அப்படிங்கிற மாதிரிக்கு எங்கள் அப்பா வந்துட்டு சாப்பாட்டுக்கு கஷ்டப்பட்ட காலங்கள் உண்டு அப்படிங்கிற மாதிரிக்கு ஏம்மா அந்த சாப்பாட்டை வேஸ்ட்டு பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரி எங்களை வந்துட்டு நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கும்போது அப்புறம் சத்தம் போட்டு திட்டியிருக்காங்க, மிரட்டியிருக்காங்க, அடிச்சுமே இருக்காங்க, ஏன் அப்படி சாப்பாட்டை வேஸ்ட்டு பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் வந்து நெல் இருக்குது, தோட்டத்தில் விளைஞ்ச நெல் இருக்குது. அந்த நெல்லை வந்துட்டு அவிச்சு அரைச்சி வந்துட்டு அந்த அரிசி சாப்பாடு வந்து எங்கள் அப்பானால சாப்பிட முடியலையாம்மா. கடையில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சிப்ப அரிசி வந்து பாலிஷ் பண்ண அரிசி, அதில் ஒரு சத்துமே இருக்காது. அந்த அரிசியை வாங்கி குருணை, பொன்னி குருணைன்னு சொல்லிட்டு அந்த குருணை அரிசி இந்த மாதிரிக்கு சிப்ப அரிசியை வாங்கி வந்து தின்னுக்கிட்டு எங்கள் வீட்டில் வந்து காலம் ஓட்டிகிட்டு இருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா மூணு வருஷத்து நெல், புது நெல் வந்து பார்த்திங்கனாக்கா அந்த பக்கம் வந்துட்டு மூட்டை வந்து பார்த்திங்கன்னா அடைஞ்சிருக்கு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது ரொம்ப அப்படியே வண்டு பிடிச்சி எல்லாம் மாவாக ஆயிருச்சு. இப்போ இதில் நம்ம ஊற வச்சு அரைச்சோம் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு கிலோ நெல்லுக்கிட்ட வந்துட்டு குறையும். ஒரு ரெண்டரை கிலோ மூணு கிலோ அரிசிக்கிட்ட வந்துட்டு குறையும். அந்தளவுக்கு நெல் வண்டு அப்படியே உம்மி வண்டு வந்து பார்த்திங்கனாக்கா தின்று எல்லாமே பவுட்ரு ஆயிருச்சு. நான் கொட்டும்போது அப்படியே அந்த பவுட்ரு பறக்கும் பாருங்கள், அதிலே நீங்கள் பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா என்னால் முடிஞ்ச வரைக்கும் ஒத்தையாக வந்துட்டு நகட்டினேன். மூட்டை வந்து நகட்ட முடியல, கீழே வந்து சாக்கு வந்து பார்த்திங்கன்னா பிஞ்சு போயிருச்சு. பார்த்தீங்களா, மேலே வந்துட்டு கட்டை அவுத்து பிரித்து வந்து கொட்டுற வேலை இல்லாமல் இப்போ இந்த இடத்துலயே வந்து பிஞ்சு போச்சு. ஆனால் இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் எங்கள் அம்மா திட்டுவாங்க. ஆனால் இந்த பை வந்துட்டு ஒன் யூஸ் பை தான். அந்த காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது பார்த்தீங்கன்னா சணல் சாக்கு, நான் இப்போ சாக்கெல்லாம் இறக்கி போட்டேன் பார்த்தீங்களா, இந்த சாக்கெல்லாம் வந்து நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது மூட்டை பிடிச்ச சாக்கு தான் வந்துட்டு இந்த நெல் சாக்கெல்லாம். ஆனால் இப்போ இதெல்லாம் வந்து கிடைக்கிறது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இப்போ எல்லாமே பை தான் வந்துருச்சு. அதனால அந்த சாக்கு சணல் சாக்கே வந்து கிடைக்கிறதா, சப்போஸ் கிடைச்சாலும் வந்துட்டு நெருக்கமாக பின்னல் இல்லை நல்லா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அப்பா ஒரு அவசரத்துக்கு தேவைக்கு வந்துட்டு வேணும், நம்ம வீட்டில் வந்துட்டு நெல் பிடிச்சி மூட்டை பிடிச்சி போடுறோம் அப்படின்னாக்கா நமக்கு வந்து தேவைப்படும் அப்படிங்கிறதுனால வந்துட்டு அப்பா அந்த சாக்கெல்லாம் வந்துட்டு விற்காம வேஸ்ட்டு பண்ணாமல் வந்துட்டு அப்படியே வச்சுருக்காங்க. நாங்கள் எதுவும் கால் தோட்டுறதுக்கு எடுத்தாலுமே கூட வந்து பார்த்திங்கன்னா அப்பா வந்து சத்தம் போடுவாங்க. ஒரு வழியாக வந்து பார்த்திங்கனாக்கா மூட்டையெல்லாம் பிரித்து நெல்லெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொட்டியாச்சு. நிமித்தி வச்சுட்டு வந்துட்டேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஊற வைக்க போகிறேன். ஊற வச்சு சரி இதை அவிச்சு வந்து நம்மளாவது வந்து எடுத்துகிட்டு போகலாம். நான் அப்பப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் தான் அந்த அரிசியை வந்துட்டு வேக வச்சு நான் தான் எடுத்துகிட்டு போகிறேன். அப்புறம் வீட்டில் அம்மா வந்துட்டு அவசரத்துக்கு சப்போஸ் சிப்ப அரிசி வந்து தூக்குறதுக்கு வந்து லேட் ஆயிடுச்சு இல்லை அப்படின்னா ஒரு நாள் ரெண்டு நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்துட்டு யூஸ் பண்ணிக்குவாங்க. அந்தளவுக்கு மட்டும் ஒரு ஒரு ரெண்டு மூணு கிலோ இல்லைன்னா ஒரு அஞ்சு கிலோ கிலோ வந்துட்டு அரிசியை வச்சுட்டு மீதி அரிசி நான் தான் எடுத்துகிட்டு போவேன், இல்லைன்னா தங்கச்சி இவங்க தான் எடுத்துகிட்டு போவோம். அந்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து காலங்கள் மாறிடுச்சு அப்படிங்கிறத விட என்ன சொல்கிறது, உடல் சூழ்நிலைகள். அப்பாவுக்கு வந்துட்டு இந்த உடம்பு சரியில்லாமல்லாம் ஆனதுக்கு பிறகு இந்த மாதிரி அரிசியெல்லாம் சாப்பிட்றதுக்கு அவருக்கு பிடிக்க மாட்டேங்குது. அந்த மாதிரிக்கு என்ன சொல்கிறது, அப்படியே வலுவலுன்னு வாயில் வச்சோன்னே உள்ளே போகிற மாதிரிக்கு வந்துட்டு அப்படி வந்துட்டு வாய்க்கு வந்து ருசி தேடுது. நீங்கள் அது மாதிரி யாரெல்லாம் இருந்திருக்கீங்க, இப்போ வரைக்கும் அப்படி இருக்கீங்க அப்படிங்கிறத வந்து மறக்காமல் கீழே எனக்காக வந்துட்டு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ஒரு வழியாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா எல்லாமே செட் பண்ணி எடுத்து வச்சுட்டேங்க. இப்போ நெல்லை தூக்கிட்டு போய் அதில் வந்து கொட்டி வந்துட்டு ஊற வைக்கணும். கொஞ்சம் வீடியோக்குள்ளே என்ன சொல்கிறது, எங்கள் வீடெல்லாம் கொஞ்சம் இப்படி தான் இருக்கும். இந்த வீட்டு ஏன் இப்படி போட்டிருக்கோம் அப்படிங்கிறது வந்துட்டு கொஞ்சம் பெரிய பிரச்சனை. பாருங்கள் எப்படி வந்து பறக்குது பாருங்கள். அவ்வளோவுமே ஃபுல்லாக வண்டு தின்றுச்சு, எல்லாமே மாவாக ஆயிடுச்சுங்க. மிஷினில் கொடுத்து அரைக்க வேண்டியதில்லை, விட்டா வண்டே வந்துட்டு நமக்கு அரிசி வந்து அரைச்சி கொடுத்துரும் போல இருக்குது. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா எல்லாமே வண்டு தின்று வச்சிருச்சு. ஏன் எங்கள் வீடு வந்து இப்படி இருக்குது அப்படிங்கிற மாதிரிக்கு ஒரு நான் வீடு எங்களோட இதுலேருந்து ஏதோ ஒரு வீடியோஸ் பார்த்துட்டு ஒரு ரெண்டு மூணு பேர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அது ஒரு பெரிய பிரச்சனைங்க. அந்த அதாவது வந்துட்டு காசு இல்லாமல் ரெடி பண்ண முடியாமல் அப்படியெல்லாம் கிடையாது. வேறு ஒரு முக்கியமான விஷயமாக வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா அப்படி இருக்குது. அளவுகளும் மாறிவிட்டது. அதே சமயத்தில் மற்றபடி அக்கம் பக்கத்து பிரச்சனைகளும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்குது. என்ன தான் நம்ம வீடு அப்பா வீடாகவே இருந்தாலும் அது அடுத்த வீடு தான். இதை விஷயத்தை வந்து பார்த்திங்கன்னா ஓப்பனாக வந்து வெளியே சொல்ல விரும்பலை, எனக்கு அது இஷ்டமும் இல்லை. ஏன்னா அது அடுத்த வீட்டு விஷயம். அதனால் வந்து பார்த்திங்கனாக்கா அதை சொல்ல வேணாம். அதனால் புரிஞ்சுக்கோங்க, ப்ளீஸ் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நான் ஒரு வழியாக வந்து பார்த்திங்கன்னா நெல்லெல்லாம் கொண்டு வந்து உள்ளே வந்து கொட்டிட்டேன். இனி தண்ணியை தூக்கிட்டு போய் ஊற்றணுங்க. ஐயோ த நெல் வேறு வெளியில் வந்துருச்சு. இதுக்கு வேறு அம்மா வந்து பார்த்தாங்கனாக்கா திட்டுவாங்க, உனக்கெல்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிற மாதிரிக்கி. வேலை செஞ்சு பார்த்தாக்கா தோட்டக்காட்டில் வந்துட்டு வேலை செஞ்சு பார்த்தா உனக்கெல்லாம் அதனோட வருத்தம் தெரியும் அப்படிங்கிற மாதிரிக்கு வந்துட்டு ராமாயணம் பெரிய ராமாயணமாக வந்து பிடிச்சிருவாங்க. ஏதோ வேலையே செய்யாத மாதிரிக்கு வந்து பிடிச்சிக்குவாங்க. நல்ல வேலையாக வந்து பார்க்கல. வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா கோழியும் இல்லை. ஒரு காலத்தில் தப்பு செஞ்சுட்டு நெல்லுல கீழே சிந்திருச்சு, சாப்பாடெல்லாம் கீழே சிந்திட்டோம் அப்படின்னாக்கா கோழியை கூப்பிட்டு விட்டோம்னா அது பாட்டுக்கு தின்னுட்டு போயிடும். நாங்கள் திட்டு வாங்காமல் இருந்துக்குவோம். அப்படியெல்லாம் இருந்த காலங்கள் உண்டு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் வந்துட்டு கோழி இல்லை, எல்லாமே வயலில் தான் இருக்கா. அதனால இது ஒரு பிரச்சனை. ஒரு வழியாக வந்து பார்த்திங்கனாக்கா ரொம்பவும் தண்ணி ஊற்றினோம் அப்படின்னாக்கா நாங்கள் சாயந்தரம் தான் வந்து நெல் அவிப்போம். அதுக்குள்ளே வந்து பார்த்திங்கனாக்கா தண்ணியெல்லாம் ஊறி நெல் ஃபுல்லாக கீழே வந்துட்டு வந்துடும். அதனால கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பார்த்திங்கனாக்கா அது இந்த அளவுக்கு அப்படியே பெரட்டி விட்ட மாதிரிக்கு வந்துட்டு வச்சிட்டோம் அப்படின்னா அது ஊறி தண்ணி ஃபுல்லாகவே வந்துட்டு மேலே வந்துடும். நான் சாயந்தரம் வந்து காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ ஓரளவுக்கு இந்த அளவுக்கு எல்லாம் செட் பண்ணி மூடி வச்சாச்சு. இந்த இடத்துல தான் வந்து பார்த்திங்கன்னா நெல் அவிக்கணும். ஒரு கட்டு தான் முள் போட்டிருக்கேன். இதெல்லாம் வந்து சாப்பாடு செய்கிறதுக்கு இந்த விறகெல்லாம். இனி வந்து பார்த்திங்கனாக்கா வயலுக்கு போயிட்டு மட்டை வந்து கட்டிட்டு வந்துட்டு தான் வந்துட்டு அவிக்கணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா மணி கரெக்டாக நாங்கள் வீட்டுக்கு வந்து சேர்றப்போ மணி ஏழு மணிக்கிட்ட ஆயிடுச்சு. நாங்கள் அந்த பக்கம் சாப்பாடு செய்யணும், இந்த பக்கம் வந்து பார்த்திங்கனாக்கா நெல்லும் வந்துட்டு அவிக்கணும். நான் பா சொன்னேன் பார்த்தீங்களா காலையிலேயே பாருங்கள் எவ்வளோ தண்ணி வந்துட்டு ஊறி வந்துட்டு மேலே வந்திருக்குதுன்னு பாருங்கள். இப்போது நம்ம அந்த தண்ணியெல்லாம் வந்துட்டு வடிச்சிட்டு அப்படியே வந்துட்டு அண்டாவை தூக்கி வச்சு வேக வைக்கிறதுனால வேக வச்சுக்கலாம். ஆனால் இறக்குறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கஷ்டம். ரெண்டு பேர் மூணு பேர் வந்துட்டு வேணும். அம்மானாலேயும் முடியாது, என்னாலேயும் முடியாது, ரெண்டு பேராலேயுமே கொஞ்சம் இறக்கிடலாம். இறக்கிடலான்னா அம்மா வந்துட்டு ஸ்ட்ரென்த்தாக வந்து பிடிச்சிக்க மாட்டாங்க. வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஆம்பளைங்க யாரும் இல்லை. அப்பா வந்துட்டு வெயிட்டு பிடிச்சி வந்துட்டு இறக்கக்கூடாது. ஆன்ஜியோ பண்ணியிருக்கிறதுனால செண்டு வச்சுருக்கிறதுனால அவரால் வந்துட்டு வெயிட்டு அந்த அளவுக்கெல்லாம் பிடிச்சி வந்து இறக்கக்கூடாது. அதனால் ஏன் இருக்கிற எல்லாத்தையும் எதுக்கு தொந்தரவு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களே சின்ன சட்டியிலே வச்சுட்டு வேக வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு வந்து அடுப்பு கூட்டி வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு வழியாக நெல்லை தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு கீழே வந்து அடி பிடிக்காத அளவுக்கு தண்ணி ஊற்றி வந்து பார்த்திங்கன்னா ஒரு வழியாக அடுப்பு கூட்டியாச்சுங்க. கீழே வந்து இப்போ காற்று காலங்கிறதுனால அடுப்பு கொஞ்சம் குழியாக இருந்துச்சுனாக்கா சட்டுன்னு வந்து நெல் அனல் தாவி சூடு ஏறி நல்லா வந்துட்டு நெல் சீக்கிரமே வெந்துடும். இல்லைன்னா விறகு பற்றாம போயிடும். அப்புறம் சாப்பாடு செய்கிற விறகு அந்த விறகு தான் எடுத்து வந்துட்டு எரிக்கிற மாதிரிக்கி ஆகி போயிடும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா அம்மா வந்து கீழே குழியெல்லாம் வந்துட்டு நல்லா பறித்து விட்டு எடுத்துகிட்ருக்குறாங்க. ஒரு வழியாக வந்து பார்த்திங்கனாக்கா என்ன சொல்கிறதுங்க, இப்போ தான் வந்துட்டு கொஞ்சம் மனசு வந்துட்டு திருப்தியாக இருக்குது. இப்படி நெல் வந்துட்டு வேஸ்ட்டாக போகுதே அப்படிங்கிற ஒரு அங்கலாப்பும் வந்துட்டு எனக்கு இருந்துச்சு. என்னால் வந்துட்டு அடிக்கடி வந்துட்டு வேக வச்சு வந்து எடுத்துகிட்டு போக முடியல. நானும் வந்துட்டு ஒரு சில டைம் வந்து கடையில் தான் வந்துட்டு வாங்குறேன். நான் எங்கேயோ ஒரு காட்டில் இருக்கேன், இவங்க எங்கேயோ ஒரு காட்டில் இருக்காங்க. வர்றப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரிக்கு வந்துட்டு நான் வேக வச்சு எடுத்துகிட்டு போனேன் அப்படின்னா ஒரு மூணு மாதம் நாலு மாதம் அந்த அளவுக்கு வந்துட்டு வச்சுக்குவேன். அப்புறம் இடையில வர்றப்போ வந்துட்டு வேக வச்சு எடுத்துகிட்டு போவேன். நான் வர்ற டைம் வந்து பார்த்திங்கனாக்கா மழை காலமாக இருந்துச்சுனாக்கா கண்டிப்பாக வந்துட்டு வேக வைக்க முடியாது, நெல் வந்து ஆவாட்ட முடியாது. அது மெயின் பிரச்சனையே இதுதான். ஒரு வழியாக வந்து பார்த்திங்கனாக்கா அடுப்பு பற்ற வச்சுட்டாங்க. நெல் வந்துட்டு வீட்டுக்குள்ளே கிடக்குற வரைக்கும் தாங்க நெல் நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். வந்துருச்சு, சட்டிக்கு வந்துருச்சு, நம்ம மூட்டையை தூக்கி நிமித்திட்டோம் அப்படின்னாக்கா நெல்லை அரைச்சி நம்ம அரிசியை வந்துட்டு ஒலையில் போட்டுட்டோம் அப்படிங்கிற ஒரு நிலமைக்கு வந்துட்டு வந்துடும். ஏன்னா அது வரைக்கும் தான் ஐயோ நம்ம நெல்லை தண்ணியில் போட்டோமே, வேக வைக்கணுமே, ஆவாட்டணுமே, வெயில் வருமா வராதா அப்படிங்கிற ஒரு ஒரு மன பதட்டத்திலேயே அப்படியே வந்துட்டு வேலைகள்லாம் கட கட கடன்னு வந்துட்டு பார்த்திங்கன்னா ஓடிடும். நெல் அவிச்சு கொட்டுறதெல்லாம் வந்துட்டு என்னால் எடுக்க முடியல. இறக்குறதுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அதுவே எங்கள் ரெண்டு பேர்த்தால முடியல. அப்புறமேட்டு வந்து பார்த்திங்கனாக்கா விடிய காத்தால வந்து பார்த்திங்கன்னா இங்கனக்குள்ளேயே கொட்டிட்டோம். மேலேயே தூக்கிட்டு போகிறதுக்கெல்லாம் முடியல. அதனால கீழேயே வந்து கொட்டி தார்ப்பாயை விரித்து விட்டு அதிலேயே வந்துட்டு ஆவாட்டிட்டோம். நான் வந்து பார்த்திங்கன்னா முக்கியமான ஒரு வேலையாக வந்து பார்த்திங்கனாக்கா ஏதோ ஒரு பெரிய வேலை, அது வந்து சொல்ல முடியாது. அந்த விஷயத்துக்காக வந்து பார்த்தீங்கன்னாக்கா நான் வந்துட்டு வெளியில் போயிட்டேன். அப்புறம் அம்மா தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆவாட்டி எடுத்திருக்காங்க. ஒரு வழியாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா முடிச்சாச்சுங்க. இன்னும் ஒரு மூட்டை உள்ளே கிடக்குது பழைய நெல். புது நெல் பிரச்சனை இல்லை, அது இன்னும் ஒரு வருஷம் கூட வந்து தாங்கும். இது வந்து பழைய நெல் மூணு வருஷம் ஆயிடுச்சு பார்த்தீங்களா. அந்தளவுக்கு அரிசி டேஸ்ட்டும் இருக்காது, சட்டுன்னு வேகவும் செய்யாது. ஆக மொத்தத்தில் இந்த நெல்லுக்கு வந்துட்டு நான் வந்தால் தான் வந்துட்டு அதுக்கு விடிவு காலம் வந்துட்டு பிறக்கும் போல் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் வந்துட்டு சேனலை வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் நல்லதொரு வீடியோவில் வந்து சந்திப்போம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா அடுத்து எப்பயும் போல் நாங்கள் செடிக்கு வந்து மண் கட்டுறதுக்கு வந்துட்டோம். காற்றடிச்சிட்டே இருக்குது.